Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தட்டைப்பயிறு குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த தட்டைப்பயிறு குழம்போடு கொஞ்சம் வெள்ளை கொண்டக்கடலையும் நான் போட்டிருக்கேன். அது ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி ரெசிபியை ஈஸியாக செஞ்சிடலாம். நைட்டு ஃபுல்லும் தட்டைப்பயிறு அப்புறமும் வெள்ளை கொண்டக்கடலையை ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ நாம் கழுகிட்டு குக்கரில் இதை நம்ம வேக வைக்க போகிறோம். உப்பு காயத்தூள் போட்டு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு மசாலா தயார் பண்ணிடலாம். இப்போது கொத்தமல்லி, சீரகம், அது கூடவே மிளகு, அது கூடவே சின்ன வெங்காயம், அது கூட கொஞ்சம் தேங்காய், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வெறும் சட்டியில் எண்ணெய் ஊற்றாமல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காயில் இருக்கிறத அந்த பிசு பிசுப்பு லைட்டாக இறங்கும், அதுவே போதும். நல்லா வதக்கி எடுத்து அதை நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஆயில் சேர்த்துட்டு அது கூட கடுகு, அது கூட வெந்தயம், அது கூட கட் பண்ண சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா அது கூட கட் பண்ணதானே நல்லா பழுத்து தக்காளி பழம் ஒன்று சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே குழம்பு மிளகாய்த்தூள் நான் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூளையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் இது கூட ஒரு எலுமிச்சைப்பழ அளவு புளியை கரைச்சி அதை இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுக்கலாம். புளியோட பச்சை வாடையெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம இதை விட்டுடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். கல் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு கடலை வேக வச்சுருக்கோம், அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ வேக வச்சதான தட்டைப்பயிறு கொண்டக்கடலையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிளறி விட்டுடலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் கத்திரிக்காய் கூட சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எந்த காய்கறியுமே சேர்க்கலை, வெறும் தட்டைப்பயிறு கொண்டக்கடலை போட்டு தான் குழம்பு வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரைச்சதான பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வேக விட்டுடலாம். இப்போ மசாலா பயிறு எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம அது கூட கருவேப்பிலை தழை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பார்த்தோன்னா நல்லா தட்டைப்பயிறு குழம்பு தயாராகிட்டு இதே போல் கெட்டியாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் அப்படின்னு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.